வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வர்ற அன்னைக்கு நம்ம எல்லாருமே எதுக்காக ஓடுறோம் அப்படின்னா கர்மா கர்மா கர்மா. அப்போ கர்மாவின் பிறப்பு தான் நம்ம. கர்மானா என்னென்னா தொழில். நீங்கள் பாருங்கள், நல்லா கவனிங்க. நம்பர் ஒன் தொழிலில் யார் உச்சத்தில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கர்மா நிறைய இருக்கும், அவங்களுக்கு நிம்மதியே இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், தமிழ்நாட்டில் வந்து ஒரு உச்ச நட்சத்திரம், எனக்கு நிறைய கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன், நிம்மதியே இல்லைங்கிறார். ஏன்? நம்பர் ஒன் இடத்துல கர்மாவில் உயர்ந்திருக்கிறாரு. அந்த கர்மா அதிகமாகிட்டுனா நிம்மதி போயிடும். அப்போ பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வர்ற அன்னைக்கு ஆற்றில், இதில் ஒரு ரொம்ப முக்கியமானதை நீங்கள் கவனிக்கணும், அந்த ஆற்றுல ஆலமர நிழல் அதில் படணும். இது மோஸ்ட்லி கிடைக்குமா அப்படின்னா நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில், பாபநாசம் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற ஆறில் அந்த ஆற்று இதில் ஆலமர நிழல் படுது. நீங்கள் ரொம்ப தேட வேண்டாம். இல்லை வேறு இடம் உங்கள் கிராமத்தில் கூட இருக்கும். ஆற்றுல ஆலமர நிழல் எங்கே படுதோ அங்கே நீங்கள் பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் போகிற வர்ற அன்னைக்கு நல்லா குளிச்சுட்டு ஜீவ சமாதிகளை வழிபாடு பண்ணிங்கன்னா, பூச நட்சத்திரம்னா ஜீவ சமாதி வழிபாடு பண்ணிங்கன்னா நம்ம கர்மாவிலேருந்து தப்பிக்கலாம்.